இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் தொலைக்காட்சியில் அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு ரசிகர்களை புலம்ப வைக்கிற வகையில் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கிறது எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியல் தான். ஜனனி, ரேணுகா, நந்தினி புதிய தொழிலை தொடங்கக்கூடாது அப்படின்னு குணசேகரன் தலைமறைவாக இருந்தாலும் நிறைய வேலைகளை செஞ்சுட்டு வராரு. முதல்ல ஜனனியை வீட்டை விட்டு அனுப்ப நினைச்சாங்க, அது நடக்கலை. அறிவுக்கரசியை வச்சு வண்டியை எரிக்க வச்சாங்க, அதுவும் நடக்கலை. அதுக்கப்புறம் ஜனனி வாங்கிட்டு வந்த வண்டியை தூக்க நினைச்சாங்க, அதுவும் நடக்கலை. இதுக்கு நடுவில் ஞானம் கதிருக்குள்ள பிரச்சனை ஏற்படுற மாதிரி தெரியுது. இந்த தொடர்ல கதிர் அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு மக்களோட கோபத்துக்கு ஆளாகிட்டு வரவர் தான் விபுன். ஊட்டியை சார்ந்த இவர் தன்னோட சொந்த ஊர்ல புதிய வீடு ஒன்று கட்டியிருக்காரு. புதிய வீட்டோட பூஜை முடிஞ்சதும் சில அழகான புகைப்படங்களை வெளியிட்டு இந்த நல்ல விஷயத்தை அறிவிச்சிருக்காரு. அந்த புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் விபுனுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.